Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஈவினிங் டைமில் ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு bajji சுவையை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். டீயோட ஈவினிங் டைமில் இந்த உருளைக்கிழங்கு bajji நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி bajji செஞ்சாலே இந்த மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த bajji வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த bajji ரெசிபி பார்க்கலாம். இப்போ bajji செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை இது போல் ஒரு ஜன்னியில் ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கப் கடலை மாவுக்கு கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் போல் மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு சேர்த்து bajji செய்யும்போது நல்லா ஷைனிங்காக இருக்கும். bajji நல்லா சுவையாகவும் இருக்கும். மைதா மாவு பிடிச்சதுன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்குறேன். கலரு அப்போ தான் bajji நல்லா கலர் கொடுக்கும். நான் கலர் பொடியெல்லாம் எதுவும் இதில் சேர்க்கலைங்க. உங்களுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் இல்லைன்னா நார்மல் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இதில் தேவைக்கேற்ப உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போல் தூள் உப்பு சேர்க்குறேன். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சோம்பு வாசனை பிடிச்சதுன்னா ஒரு கால் டீஸ்பூன் போல் சோம்பு பவுடரும் சேர்த்துக்குங்க. bajji நல்லா வாசமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு சிட்டிக்கை அளவுக்கு ஆப்பத்து சோடா, அப்போ தான் bajji நல்லா புஸ்ஸுன்னு உப்பி கிடைக்குங்க. ஆப்பத்து சோடா சேர்க்க விருப்பம்னா சேர்த்துக்குங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ மாவை இது போல் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்சு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, மிதமான பக்குவத்தில் இருக்கணும். நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா இட்லி மாவு பக்குவத்தில் இருக்குங்க. மாவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை நான் சீவி எடுத்திருக்கேன். சீவி எடுத்த உருளைக்கிழங்கு மாவில் ரெண்டு சைடு நல்லா டிப் பண்ணி நம்ம bajji பொரித்து எடுத்துக்கலாங்க. bajji பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு இப்போ நம்ம bajji சுட்டுக்கலாங்க. நம்ம உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்கு மாவு மிக்ஸ் பண்ண பார்த்தீங்களா, இந்த மாவில் உருளைக்கிழங்கு bajji மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் எந்த bajji வேணாலும், வாழைக்காய் bajji, அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு bajji, முட்டை bajji, எது வேணாலும் இந்த மாவில் நீங்கள் bajji போட்டு எடுத்துக்கலாங்க. எந்த bajji சுட்டாலும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு bajji தான் போடுறேங்க. bajji போட்டு ஒரு சைடு நல்லா சேவந்ததை திருப்பி விட்டுக்கலாங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் bajji ட்ரை பண்ணி பாருங்கள். கடைங்களில் வாங்கி சாப்பிடாம ரொம்ப ஈஸியாக வீட்லேயே நம்ம செய்து முடிச்சிடலாங்க.
இதுக்கு கடலை மாவும் அரிசி மாவும் இருந்தால் போதும். சட்டுன்னு ஒரு பத்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். ஈவினிங் டைமில் இந்த மாதிரி நீங்கள் bajji ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ bajji திருப்பி விட்டு நல்லா நல்லா செவந்து நல்லா இந்த எண்ணெய் சட சடப்பெல்லாம் அடங்கி தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி வந்ததும் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். நம்ம அதில் மைதா மாவு சேர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த மைதா மாவு சேர்த்ததுனால தாங்க இந்த அளவுக்கு நல்லா bajji ஷைனிங்காக இருக்குது. கடைங்களெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் மைதா மாவு சேர்த்து தாங்க செய்வாங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க. இதுக்கு சைடிஷே இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் chutney இல்லை சாம்பார் வச்சு சாப்பிடுங்க, இன்னும் ருசி கூடுதலாக இருக்குங்க. நான் bajji பிச்சு நான் bajji பிச்சு காமிக்கும் போதே தெரியுது பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இதே முறையில் நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு bajji யை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.